Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நல்லா சிக்கன் ஃப்ரை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா வாங்க. இந்த மாதிரி ஹோட்டல்லேருந்தெல்லாம் சிக்கன் ஃப்ரை வாங்கி சாப்பிடாம வீட்லேயே நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு மஞ்சாத்தூள், உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா கூடவே வந்து காரத்துக்கேற்ற சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெறும் சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக பெப்பர் பவுடரு, தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம இதை வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நல்லா ஊறி இருக்கும். அப்போ தான் சிக்கனு சாஃப்ட் ஆகிடும். நல்லா தயிரெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு தட்டில் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோரு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற இதுவும் வெறும் சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் ஆட் பண்ணி இது நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த உப்பும் மிளகாத்தூளும் நமக்கு எல்லா இடத்துலையும் வ வர மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சாத்தூள் மறந்துட்டேன் நான். மஞ்சாத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த மசாலா தடவி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவில் வந்து நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நல்லா சிம்பிளாக நம்ம ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். ஈவினிங் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கடாய் சூடு பண்ணி இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஆயில் நல்லா சூடானதும் நம்ம வந்து சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்பிளான சிக்கன் ஃப்ரை Recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்டில் நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.